மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நேற்று வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்துச்சுங்க சென்னையில். அதாவது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஒரு நோயாளியோட மகன் போய் ஒரு டாக்டரை வந்து கத்தியால் குத்துனாரு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனை சென்னையில் வந்துச்சு. இது மிகப்பெரிய நியூஸ்லலாம் வந்து வந்துச்சு. இதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி அடிக்கடி அரசு ஆஸ்பத்திரி ஆகட்டும், அதாவது கவர்மெண்ட் ஒரு சர்வெண்ட்டை கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிற யார் யார் இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? ஒரு அரசு ஆஸ்பத்திரியிலேயே ஒரு அரசு அதிகாரிகளுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் கட்சிகள்லாம் வந்து போராடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து மருத்துவர்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம், இதே ஒரு டாக்டருக்கே இந்த நிலைமை அப்படின்னா மற்றவங்களுக்குலாம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளிருப்பு போராட்டங்கள் வந்து டாக்டர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து குத்துனாரு, இவருக்கு டாக்டர் வந்து குத்து வாங்கப்பட்டவர். இப்போ இப்போ டாக்டர்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பையனோட அம்மாவை கேட்டால் அவங்க வந்து இந்த மாதிரி நான் காலையில் காலையில் எட்டு மணிக்கே வந்தேன், சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி டாக்டர் தரப்புலேருந்து ஒரு நியாயம் வந்து சொல்லப்படுது. இது ரெண்டும் வந்து ஒதுக்கி வச்சிடலாங்க, இது அப்பாற்பட்ட விஷயம். முதல்ல வந்து இதுக்கு என்ன காரணம்? இப்போ எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, ஒரு அரசாங்க அதிகாரிக்கும் வந்து எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை, நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அது போலீஸ் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், செவிலியர்கள் ஆகட்டும், இல்லை மற்ற துறையில் இருக்கிற ஓட்டுநர்களாகட்டும், இவங்களுக்கெல்லாம் ஏன் போதிய பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பெரிய பிரச்சனைகள், கண்டனங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன மெயின் காரணம்? இதெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு என்ன காரணம்? ஒரு அரசாங்க அதிகாரியை வந்து நம்ம குத்திட்டோம் அப்படின்னா இது ஒரு நியூஸ் சேனல் வந்து கவர் பண்ணி போட்டுறாங்க. சாதாரண பொதுமக்களை வந்து குத்திட்டாங்க அப்படின்னா நூற்றுல ஒரு விஷயம் தான் வெளியே வருது, பெரும்பாலும் விஷயங்கள் வெளியே வரதில்லை. அது ரெண்டாவது பட்சம், இதெல்லாம் ஒதுக்கிடலாம். மெயின் காரணம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்காங்க, ஒரு பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்கட்டும், ஒரு சாதாரண பிஹெச்ஆக இருக்கட்டும், எத்தனை ஸ்டாஃப் வந்து இருக்கணும் அதை ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்லேருந்து தெளிவுபடுத்துங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை டாக்டர்கள் அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கணும், அதே மாதிரி எத்தனை செவிலியர்கள், எத்தனை ஹெல்ப்பர் இருக்கணும், எத்தனை செக்யூரிட்டி இருக்கணும், இதை முதல்ல உங்கள் சைட்லேருந்து, அரசாங்கத்தை சைட்லேருந்து தெளிவுபடுத்துங்க. அதுக்கப்புறம் இந்த மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு போகலாம். குத்து இல்லை வெட்டு குத்து இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் பேசுவோம். முதல்ல உங்கள் சைட்லேருந்து நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா? அரசாங்கத்தை சைட்லேருந்து கரெக்டாக இருக்கீங்களா? ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்காங்க, சரியான செக்யூரிட்டி கிடையாது. சாதாரண சின்ன சின்ன பிஹெச்லாம் போய் பாருங்கள், சரியான செக்யூரிட்டி கிடையாது. அவங்களுக்கு எந்த செக்யூரிட்டியும் இல்லை மற்ற பர்பஸ்க்கு உண்டான ஆட்களும் கிடையாது. ஒரு திடீர்னு ஒரு நாள் விசிட் வருவாங்க. அந்த திடீர்னு விசிட்டில் அந்த திடீர்னு மலைக்கு முளைச்ச காளான் இருக்குது பார்த்தீங்களா, திடீர்னு மலையில் முளைச்ச காளான், அந்த மாதிரி ஒரு மாதம் அந்த அப்படியே மேக்கப் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலையும் மேக்கப் பண்ணிடுவாங்க. சுண்ணாம்பு அடிக்கிறது என்ன, எல்லாத்தையும் பண்ணுறது என்ன, இரு இருக்காத பக்கத்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களை தூக்கி உள்ளே போடுறது என்ன, இந்த மாதிரி மேக்கப் பண்ணிட்டு ஒரு விசிட் வரும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் எல்லாமே இருக்கிற மாதிரி காட்டிடுவாங்க. புரியுதுங்களா? வெளியிலேருந்து வரும்போது எல்லாமே எங்கள் ஹாஸ்பிட்டல் பர்ஃபெக்டாக இருக்குது, அங்கே சரியான மருந்து இருக்காது, மாத்திரை இருக்காது, சரியான டாக்டர் இருக்க மாட்டாங்க, செவிலியர் இருக்க மாட்டாங்க, ஒரு செக்யூரிட்டி இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. சரியான அடிப்படை தண்ணி வசதி கூட இருக்காதுங்க. தண்ணி வசதி கூட இருக்காது. நான் பார்த்த ஹாஸ்பிட்டல் நிறைய ஹாஸ்பிட்டல் அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு ஆதாரம் வேணும்னா நான் கண்டிப்பாக தரேங்க. ஏன்னா எல்லா ஹாஸ்பிட்டலையும் முக்கால்வாசி ஹாஸ்பிட்டல் அப்படி தான் இருக்குது. இதெல்லாம் பற்றாக்குறையாக இருக்கும்போது ஒரு நோயாளி வராங்க, நான் சொல்கிறது ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலே எடுத்துக்காங்க, இல்லை பெரிய ஹாஸ்பிட்டலே எடுத்துக்காங்க. ஒரு நோயாளி வராங்க அப்படின்னா, நான் சொல்கிறது இப்போ பெரிய ஹாஸ்பிட்டலே எடுத்துக்காங்க. ஒரு நோயாளி வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஓபி மட்டும் எத்தனை பேர் பார்ப்பாங்க, நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்காங்க. அந்த ஓபி பார்க்குறவங்களுக்கு போதிய மருத்துவர்கள் இல்லை அப்படின்னா போதிய மருத்துவர்கள் இல்லை அப்படின்னா ஒரே ஒரு டாக்டர் தான் பார்க்கணும், இல்லை ரெண்டு டாக்டர் தான் அந்த வர எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அவருனால அந்த பேஷண்ட்டை கரெக்டாக பார்க்க முடியுமா? அது குறிப்பிட்ட டைமில் பார்க்க முடியுமா? கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி செவிலியர்கள், அதே மாதிரி செக்யூரிட்டி, இவங்களெல்லாம் வந்து பற்றாக்குறையாகவே வந்து இந்த அரசாங்கம் வச்சுக்கிட்டு இருக்கு. முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சி இன்னும் இருக்குங்க. அதாவது மருத்துவர்களாகட்டும், செவிலியர்களாகட்டும், இல்லை மற்ற துறையில், அதாவது நான் சொல்கிறது இந்த மருத்துவத்துறையில் மட்டும் சொல்கிறேன், மற்ற துறையில் இன்னும் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு தெரியாது. ஏன்னா இப்போ தான் அடிக்கடி வந்து ஆசிரியர்கள் போராட்டம் அது இதுன்னு நிறைய வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய அரசாங்க பதவியில் நிறைய வேகன்சி இருக்குது. இதெல்லாம் வந்து முறையாக வந்து யாரும் வந்து ஃபில் பண்ணுறது கிடையாது. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் எல்லாருமே கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக தாராளமாக கேள்வி கேட்கலாம். ஏன் இத்தனை டாக்டர் இருக்காங்க, இத்தனை செவிலியர்கள் இருக்காங்க, இத்தனை ஒர்க்கர் இருக்காங்க, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு நம்ம சைட்லேருந்தும் மக்கள் சைட்லேருந்தும் கேட்கலாம். அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண சொல்லி ஆகணும். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம ஹாஸ்பிட்டல்லே ஆகட்டும் மற்ற இடத்துல குறையா வைக்கும்போது ஃபில் பண்ணாமல், வேகன்சி ஃபில் பண்ணாமல் அந்த ஒரு டாக்டரை மட்டும் மேனேஜ்மெண்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஹாஸ்பிட்டல்லேருந்து ப்ரெஷர் வந்து போடுறாங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு டாக்டர் இருக்கிறாரா, அந்த டாக்டரே எல்லாத்துக்கும் பார்த்தாகணும், வாரம் ஃபுல்லாக பார்த்தாகணும். அந்த இடத்துல மூணு பேர் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஆனால் வந்து அங்கே வேலை செய்கிறது ஒரே ஒரு டாக்டராக தான் இருப்பார். ஏன்னா அங்கே ஆள் போட்டிருக்க மாட்டாங்க, டாக்டராக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருப்பாங்க. அந்த ஒரு டாக்டரை வச்சே மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நர்ஸுகளாகட்டும், அந்த நர்ஸுங்களையும் ஒரு ஹாஸ்பிட்டலில் மூணு பேர் வேலை செய்யணுமா, நாலு பேர் வேலை செய்யணுமா, அதெல்லாம் கிடையாது. ரெண்டு நர்ஸை வச்சு மாற்றி மாற்றி போடு, எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி போடு. சின்ன ஹாஸ்பிட்டலே ஆகட்டும் பெரிய ஹாஸ்பிட்டலில் வேகன்சி இருக்கும். நான் சொல்கிறது ரெண்டுக்கும் பொதுவாக தான் பேசுகிறேன். ரெண்டு ஹாஸ்பிட்டல்லையும் கண்டிப்பாக வேகன்சி இருக்கும். இதெல்லாம் யாருமே ஃபில் பண்ண மாட்டாங்க. அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, முப்பத்தி ரெண்டாயிரம் போஸ்டிங்லாம் காலியாக இருக்குங்க. இதெல்லாம் ஃபில் பண்ணாமே வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்மளுடைய பொதுமக்களுக்கு அவங்களும் சிரமப்பட்டு தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. சிரமப்பட்டு தான் அவங்களால முடியாத கண்டிஷனில் அன்கண்டிஷனில் தான் கொடுக்குறாங்க. அதுவும் இப்போ நான் சொல்ல வர்றது ஒரு சில, நான் சொல்கிறது ஒரு சில டாக்டர் வந்து அவங்க வந்து வெளியே கிளினிக்கெலாம் வச்சுருக்காங்க. நான் வந்து சொல்கிறது எல்லா டாக்டரையும் கிடையாது. ஒரு சில டாக்டர் வெளியே கிளினிக்கும் வச்சுருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மைண்ட் செட் என்ன பண்ணுவோம், அட நம்ம டக்குன்னு முடிச்சுட்டு நம்ம கிளினிக் போகணும், டக்குன்னு முடிச்சுட்டு நம்ம கிளினிக் போகணும், இவரை தாட்டி விட்டா நம்ம கிளினிக் வர சொல்லுவோம் அப்படின்னு பிஸ்னஸ் மோட்டிவில் வேலை செய்கிறவங்களும் இருக்காங்க. இந்த அரசாங்கம் கண்டிப்பாக அதுக்கும் ஒரு ஸ்டெப் எடுக்கணும், கண்டிப்பாக எடுத்தாகணும். ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு நாலஞ்சு கிளினிக் வச்சிருக்காருன்னா அவருடைய மைண்ட் செட் எங்கே போகும், அட இவர் கொஞ்சம் அங்கே நம்ம கிளினிக் வர சொல்லிடுவோம், இல்லை நம்ம கிளினிக் போய் வேலையை பார்க்கணும், ஏன்னா அங்கே பேஷண்ட்லாம் காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் அவருடைய மைண்ட் செட் வேலை செய்யும். அப்போ என்னாங்க, ஒரு பத்து மணிக்கு முடிக்க வேண்டிய வேலை ஒம்பது ஐம்பதுக்கே முடிச்சுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. பத்தரை வரைக்கும் வேலை செய்ய மாட்டாங்க. இது ஒரு பிரச்சனையும் இருக்குது. ரெண்டாவது பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை, சரியான போதிய டாக்டரை வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணாத காரணம். டாக்டர் மற்ற துறையில் இருக்கிறவங்களெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணாத மிகப்பெரிய காரணம் உங்கள் சைடில் தான் மிஸ்டேக்கு. நீங்கள் வந்து முறையாக எல்லாத்தையும் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக தவிர்க்கப்படலாம்.
ஏன்னா ஒரு அந்த அம்மா வந்து காலையில் எட்டு மணிக்கு வந்தாங்க, நான் அஞ்சு மணி வரைக்கும் எனக்கு ட்ரீட்மெண்ட்டே பார்க்கல அப்படின்னா யாருக்கு காரணம்? யார் தப்பு? ஏன்னா அங்கே போதிய டாக்டர் இல்லாத காரணம் தான். போதிய அடிப்படை வசதி, போதிய டாக்டரு, போதிய செவிலியர்கள், போதிய வசதிகள் எல்லாமே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முறைப்படி நடக்கும். இங்கே அந்த மாதிரி நீங்கள் வைக்கிறது கிடையாது. ஏன் அவனுக்கு சம்பளத்தை கொடுக்கணும்? இருக்கிறவங்கள வச்சு மேனேஜ் பண்ணுவோம். அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு நாளில் இந்த மலைக்கு முளைக்க முளைக்கும் பார்த்தீங்களா காளான், இந்த திடீர்னு மலைக்கு முளைச்சி வர காளான், அந்த மாதிரி நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த மருத்துவத்துறையில் இருக்கிற இந்த மருத்துவத்துறையை தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். ஒரு பெரிய நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது ஒரு புது பொண்ணை வந்து மினுக்கி, அதாவது வந்து அந்த பொண்ணு ரொம்ப கன்றாவியாக இருந்தாலும் அவங்கள வந்து ஷோ பண்ணி ஒரு கல்யாணத்துக்கு உட்கார வைப்பாங்க பார்த்தீங்களா அந்த ஒரு நாள். அந்த மாதிரி கூத்து தாங்க இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நடக்கும். ஒரு விசிட் வராங்க அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு மண்ணாங்கட்டி இருக்காது. எல்லாத்தையும் ஷோ பண்ணி பெயிண்ட் அடித்து பட்டி டிங்கரிங் பார்த்து அவங்க வரும்போது மட்டும் அப்படியே ஷோ மினு மினுன்னு மினுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலில் ரெடி பண்ணி வச்சிருவாங்க. வரவங்க என்ன நினைப்பாங்க, ஓ இந்த ஹாஸ்பிட்டல் எல்லா வசதியும் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து அவங்களுடைய விசிட்டை வந்து முடிச்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க. ஒவ்வொருத்தரும் இந்த மருத்துவத்துறையை தெரிஞ்ச அனைவருக்கும் இது தெரியும். தெரிஞ்சுதான் வாயை மூடிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஏன்னா போதிய டாக்டர் இருக்க மாட்டாங்க, போதிய செவிலியர்கள் இருக்க மாட்டாங்க, ஏன் செக்யூரிட்டி கிடையாதுங்க. நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு செக்யூரிட்டியே கிடையாது. நைட்டில் முதல்ல செக்யூரிட்டி கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ஆட்கள் பற்றாக்குறையினால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி பொதுமக்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு பொதுமக்களும் இதை புரிஞ்சுக்கணும். போதிய பற்றாக்குறைகள் வந்து இந்த கவர்மெண்ட்டு வந்து ஃபில் பண்ணுறது கிடையாது. முதல்ல அதை வந்து கவனிங்க. முதல்ல வந்து கவர்மெண்ட்டை வந்து கேளுங்க. அதாவது இந்த வீடியோ வந்து ஒரு சாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு நினைக்காதீங்க. இது பொதுவான ஒரு கேள்வி தான். இதெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகளை பல பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ண மட்டும்தான் இந்த தமிழ்நாடு உருப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ கீழே இதனால் என்ன பிரச்சனைகள் உங்கள் ஹாஸ்பிட்டலையும் நீங்கள் நிறைய பக்கம் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.